myv3 குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம MD வந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. நேற்று 2 வீடியோவும் போட்டிருந்தாங்க. நேற்றே நம்ம அதை சொல்லியிருந்தோம். இப்போ MD சரண்டரான விஷயம் வந்து நல்லதா, அவர் சொல்லிட்டு போன தகவல்கள் எல்லாம் நமக்கு போதுமானதாக இருந்ததா, இல்லை மெம்பர்ஸ்க்கு தேவையான தகவல் அவர் சொல்லாமல் போயிட்டாரா, இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து சரண்டர் ஆனது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை பொறுத்தவரை நல்லது. ஏன்னா நமக்கு எந்த தகவலும் தெரியாமல் 3 நாள் 4 நாள் அடுத்த வாரம் MD நல்ல வீடியோ போடுவாங்க, எம்டிகிட்டருந்து நல்ல தகவல் வரும், இப்படி நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்க MD சார் ஏபி கிடைக்கும் ஏபி கிடைக்கும்னு MD சார் அப்ஸ்டாண்டில் இருக்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாது. நாட்கள் தான் போயிட்டே இருக்கும். ஸோ என்கொயரிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி MD சார் எந்த என்கொயரினாலும் போய் அட்டன் பண்ண தான் செஞ்சாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ MD சார் சரண்டர் ஆனது நல்லது. இதுக்கப்புறம் காலதாமதம் ஆகாது. அதிகபட்சம் அவர் ஓரிரு மாதங்கள்னு சொன்னது அது ஒன்று மட்டும் தான் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. நேற்று கேடிவி சேனலில் வந்த வீடியோ மூலமாக அதுவும் எனக்கு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம். ஸோ என்னென்னா 60 நாள்னு சொல்லியிருக்கிறது அதிகபட்சமான கால டைமாக. ஸோ அதை நான் கொஞ்சம் பேக்ரவுண்டில் விசாரிக்கவும் செஞ்சேன். ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஊடகங்கள் அது இதுன்னு எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் எதை பார்த்தாலும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சரண்டர் ஆனதை கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்தவரை நல்லது. இப்போ உண்மையிலேயே நம் myv3 ads நிறுவனம் தப்பே பண்ணியிருந்தாலும் நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்காங்களோ அந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு போட்டோம், அதுக்கு உடன்பட போகிறாங்க. நான் ஆல்ரெடி வீடியோலையும் இதை தான் சொல்லியிருந்தேன். கேஸை பார்க்க வேண்டியது கம்பெனியோட பொறுப்பு, நம்மளோட பொறுப்பு கிடையாது. ஸோ MD சார் சரண்டர் ஆனதில் இன்னொரு விஷயம், டேரக்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதை ஒரு காரணமாகவும் எடுத்துக்கலாம். அதனால் MD சார் சரண்டர் ஆகிருக்கலாம். இன்னும் பேமெண்ட் வரல, நான் பேமெண்ட் சம்மந்தமாக எதுவுமே சொல்லலை. இந்த பேமெண்ட்டை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கா இல்லையாங்கிறத சொல்லலை. இது எல்லாமே MD சாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் கிடையாது. பட் சொல்லாமல் போயிருக்காங்க அப்படின்னா என்ன தகவல் சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி கேஸ்கள் இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாத காரணமாக கூட இருக்கலாம். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் போக பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயே போட்டிருப்பாங்க, முதல் வகுப்பு சிறை கேட்டிருக்கிறதாகவும் அது விசாரணை 9ஆம் தேதி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதிலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், பொலிட்டீஷியன்ஸ் எல்லோரும் இந்த ஃபஸ்ட் கிளாஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதிகபட்சமாக டேக்ஸ் கட்டுற எல்லாருக்கும் இந்த சலுகை வந்து உண்டு. ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, MD அவர்கள் கம்பெனி வந்து டேக்ஸும் அதிகபட்சமான டேக்ஸஸ் வந்து கட்டக்கூடிய வகையில் தான் இருந்திருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து கட்டலைங்கிறது MD சாருமே சொல்லியிருந்தாங்க. அது வந்து பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியை பொறுத்தளவு நம்ம எவ்வளோ நாள் கட்டலைனாலும் சரி அதுக்குண்டான பெனால்ட்டி சார்ஜஸோடு சேர்த்து நம்ம கட்டிக்கலாம். நடைமுறையும் இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளோ 2 நாளோ சிறை செல்வதும் கஷ்டமான ஒரு கடினமான வாழ்க்கை தான். அதையும் நம்மளோட கஷ்டத்துக்கு மத்தியில் அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாகவே ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏபி போடுறாங்க அப்படின்னா மொதல் ஏபி கேன்சல் ஆகுதுன்னா ரெண்டாவது ஏபி மூணாவது ஏபியில் கேன்சல் ஆனால் கூட அதுக்கடுத்த பெயில் வந்து கிடச்சிரும். அதுதான் நடைமுறையே. அதே மாதிரி இப்போ சரண்டர் ஆகிட்டாங்க, என்கொயரி பண்ண போகிறாங்க. ஓரிரு மாதங்கள்னு சார் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்காக 2 மாதம்லாம் ஆக போகிறது கிடையாது. கண்டிப்பாக அவ்வளோ நாள் தேவைப்படக்கூடிய காலம் இதில் கிடையாது. ஸோ அதிகபட்சமான நாட்கள் சொல்லிவிட்டு சீக்கிரம் வெளியே வந்து நமக்கு உண்டான காரியங்கள் செஞ்சால் நல்லது. குறைவான நாட்களை சொல்லிவிட்டு அதிகபட்சமான நாட்கள் உள்ளே இருந்துட்டாருனா தான் பிரச்சனை. அதுக்கும் நம்ம வந்து பொதுமக்களாகிய நம்ம வந்து கேள்வி கேட்க தான் செய்வோம். ஸோ அதனால தான் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸோ கூடிய விரைவில் வெளியே வந்து நம்ம கம்பெனிக்கு உண்டான காரியங்களை வந்து சிறப்பாக செய்யட்டும்னு நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா EOWவில் வந்து இந்த என்கொயரி வந்து போய் கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி என்னென்னா EOW வந்து எடுத்த உடனே என்கொயரிக்கு கூப்பிடவும் மாட்டாங்களாம். இப்போ கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகி வந்துருந்துச்சு அப்படின்னா என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க போல். நம்ம விக்டிம்ஸ் வந்து நம்ம இதில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து இல்லை. ஸோ EOWலையுமே கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. 20 நாளுக்கு மேலே வெயிட் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலன்ன பிறகு தான் என்கொயரிக்கே கூப்பிட்ருக்காங்க. ஸோ கம்பெனி மேலே வந்து யாரும் ரூபாய் ஏமாற்றிட்டாங்கன்னு இன்ன வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கல. அதை வந்து நம்ம எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு வந்து நம்மளை வீடு வீடாக கூப்பிட்றதுக்கு உண்டான காரணமும் அதுதான். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யாரும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துடக்கூடாது. அது வேறு ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா கம்ப்ளைண்ட்டுகள் கொடுத்தா முன்ஜாமீன் கிடைக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா MD சாருக்கு வந்து முன்ஜாமீன் வந்து கொடுக்க மாட்டாங்க. பெயில் கிடைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். கம்ப்ளீட்டாக கொடுக்க மாட்டாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் பிரச்சனைகள், இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், அவ்வளோ மட்டுமே. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை பற்றியும் ஒரு சில விமர்சனங்கள் வரும். ஒரு சிலர் நான் சம்பாதிச்சவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் எடுத்தோன்னே அமௌண்ட் வந்து இப்போ தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. பிளானை பர்ச்சேஸ் பண்ண உடனே ஒரு மாதமோ 2 மாதமோ இல்லை ஒரு மாதம் பேமெண்ட் கூட எடுக்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. இது எல்லாத்துக்குமே தீர்வு வேணும் அப்படின்னா MD சாரால் மட்டும்தான் முடியும். நான் வீடியோ போடலாம், இன்னொருத்தவங்க வீடியோ போடலாம், அதில் எந்த தீர்வும் கிடைக்க போகிறதில்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாலையும் தீர்வு கிடைக்க போகிறது கிடையாது. MD sir சீக்கிரமாக வந்து இதற்குண்டான பணிகளை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு தீர்வுங்கிறது உடனே கிடைக்கும். ஸோ அது ஒன்றை மட்டும் தான் நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி பேமெண்ட் வந்து லாஸ்ட் வீக் வரைக்கும் போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க, கோடியில் போட்டுட்டு இருந்திருக்காங்க, அது உண்மை. ஏன்னா கோர்ட்டில் லாஸ்ட் வீக் பேமெண்ட் கொடுத்ததுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட க்ரோர்ஸில் பேமெண்ட் வந்து அக்கௌண்ட்லேருந்து போயிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆகலை. ஏன்னா நீங்கள் இப்போ நார்மலாக போங்க, ஸ்டோர் ஓப்பனில் இருக்குது, ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆப்பில் உங்களுக்கு உண்டான கமிஷன் ஆட் ஆகுது, ஆப் ஒர்க் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நேற்று MD சார் சரண்டர் ஆகி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆப் கொஞ்சம் ஒர்க் ஆகலை. அந்த மாதிரி ஆப் ஒர்க் ஆகாமல் போனோன்னா அவ்வளோதான், ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எதை எடுத்தாலும் நம்ம எதிர்மறையாகவே சிந்திச்சுட்டு எதிர்மறையான கருத்துக்களையே பேசிகிட்டு இருந்தோம்னா அப்படி தான் இருக்கும். நார்மலாகவே myv3 ஆப்பில் எந்த டைமில் பேக்கப் ஒர்க் நடக்கு, எந்த டைமில் அப்டேட் பண்ணுறாங்க, என்ன ஏதுங்கிறதே தெரியாது. இந்த மாதிரி ஒரு சில டைம்களில் வரும், ஒரு சில டைம்களில் இதாகும்.
அதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா முடியாது. அதே மாதிரி பேக்கப் டீம் வந்து அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த டீம் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ஒர்க் எடுக்கணும், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ஒர்க்கை பண்ணணுங்கிறதும் தெரியும். ஒரு சில விஷயங்கள் வீடியோஸில் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அவர் அக்கௌண்ட்டில் பேமெண்ட் இல்லை அந்த மாதிரிலாம் ஒரு சில வதந்திகள் வந்து வெளியில் வந்துட்டு இருக்குது. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும் நம்ம, அவர் வந்து என்கொயரிஸை வந்து அட்டன் பண்ணாமல் ஓடலை, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏமாற்றிட்டு போகிறவங்களா இருந்திருந்தாங்கன்னா முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு என்கொயரி வரும்போதே அப்ஸ்டாண்ட் ஆயிடுவாங்க, ஓடிடுவாங்க. ஒரு என்கொயரிக்கு போயிட்டாலே அவர் குடும்பம் ரீதியாக எல்லா டீட்டெயிலையுமே என்கொயரி ஆஃபீஸர் வந்து கேட்டு வாங்கிடுவாங்க. ஸோ ஓடி ஒளியணும்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா எப்போவோ போயிருப்பாங்க. அந்த இதை வந்து நம்ம கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய நேரம் இது. அக்கௌண்ட்டில் ரூபா இல்லைனாலோ இல்லை அக்கௌண்ட்டில் இருக்கிற ரூபாயெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடணும்னாலோ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கணும். அதை பண்ணலை. நேற்று வீடியோலையுமே நான் ஓடி ஒளியிற ஆள் இல்லை, எதனாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சரண்டர் ஆனதே ஒரு பெரிய விஷயம். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இதில் ஏதாவது இப்போ நம்ம ஆப்லேயே ஏதோ குறைகளோ இல்லை இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சில நடவடிக்கை, இப்போ கேஒய்சி பண்ணாமல் இருந்தோம், கேஒய்சி பண்ண சொன்னாங்க, கேஒய்சி ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது டீட்டெயில்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா யூடபிள்யூலேருந்து சொல்ல போகிறாங்க, அதை MD sir பண்ண போகிறாங்க. ஸோ MD sir எவ்வளோ சீக்கிரம் வெளியே வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது, நமக்கு உண்டான பேமெண்ட்டுகள் ரொம்ப விரைவாக கிடைக்கப்பெறும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னமும் அவங்க கம்ப்ளைண்ட் கேட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு கேட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகம் வர்றது எந்த சைடு இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திருச்சி, அரியலூர் இந்த மாவட்டங்களில் தான் அதிகபட்சம் இந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி யாரும் வந்தாங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்காமல் என்ன பண்ணுங்கள், கூப்பிட்டு வச்சுட்டு கம்ப்ளைண்ட் தரேன்னு அசோக் ஸ்ரீநிதி மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுங்க. கேடிவிலையும் இதையே தான் சொல்லியிருந்தார். அப்படி இல்லை அப்படின்னா கம்ப்ளைண்ட் நீங்கள் அது வந்து உங்களோட விருப்பங்கள் தான். கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க முடியாதுன்னு வெளியே அனுப்புனாலும் சரி, இல்லை நிப்பாட்டி வச்சுட்டு போலீஸ்க்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி வந்து மிரட்டி கம்ப்ளைண்ட் கேட்காங்கன்னா அவங்க மேலேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் இந்த தரப்பு வந்து அமைதியாக இருப்பாங்க, இல்லை விலகுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டாங்க, கோர்ட் வந்து நடவடிக்கை எடுக்க போகுது. எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா வெளியே வர போகிறாரு. ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை எதை பண்ணுங்கன்னு சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க வந்து நம்மக்கிட்ட இப்படி கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் உனக்கு இவ்வளோ ரூபா தரேன், இப்படி வீடியோ போடு, இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் எதிர்த்தரப்பு எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் MD sir வெளியில் வந்து மக்களுக்கு தேவையானது பணம், அது ரொம்ப விரைவாக எல்லாருக்கும் கிடைக்கப்பெறட்டும்.